மகா பெரியவா சரணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் நவராத்திரி விழாவின் போது சென்னை சமஸ்கிருத கல்லூரிக்கு காஞ்சி மகா சுவாமிகள் வந்திருந்தார்கள். அப்போது புத்திர சோகத்தால் பீடிக்கப்பட்ட ஒரு பெண்மணி பெரியவரை சந்தித்து அழுதார்கள். மின்சார ரயில் விபத்தில் சிக்குண்டு அபமிருத்யுவான தன் மகன் நற்கதி அடைந்தானா என்று அந்த தாய்க்கு சந்தேகம். இல்லை என்றால் அவன் சாந்திக்கு பெரியவர் அருள வேண்டும் என்று அவர் வேண்டிக் கொண்டார். அந்த சாந்தி இந்த ஹோமம் என்று பலரும் குழப்புகின்றனர். பெரியவர் வாயால நிஜமான பரிகாரம் சொல்லணும். அவன் பேயாக தெரியாமல் பெரியவா காப்பாத்தணும். அழுகைக்கு இடையே அந்த அம்மையார் சொன்னார். ஒரு நிமிடம் கண்ணை மூடி தியானித்தார் பெரியவர். ஒன்றும் செய்ய வேண்டாம். கிராமத்து பண்ணையாட்கள் வேலை செய்யறாங்க இல்லை, வேலையின் போது அவங்க தொண்டைக்கு இதமா நீர் மோர் கொடுக்க ஏற்பாடு செய். தவிக்கிற குழந்தை சாந்தி ஆகிடுவான், புண்ணியமும் கிடைக்கும், நீயும் நிம்மதியா இருப்ப என்றார். சாஸ்திர சடங்குகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற பெரியவர் வாயிலிருந்து இது வந்தது ஆச்சரியம். சுற்றி இருந்த பக்தர்களுக்கு மேலும் திடுக்கிட வைக்கும் ஒரு காட்சியும் அங்கே அரங்கேறியது. பெரியவர் மாலை மாலையாக கண்ணீர் உகுத்தார்கள். The tears of saints more sweet by far than all the songs of sinners are. கவி ஹெரிக். பெரியவாளை நமஸ்கரித்த அந்த அம்மாள் எழுந்து பெரியவாளை ஏறிட்டு பார்த்து அச்சத்துடன், அடடா என் பாரம் போயிடுதுன்னு சந்தோஷப்பட்டேன், இப்போ பெரியவா மனசை கஷ்டப்படுத்திட்டேன் போல இருக்கு என்று புலம்பினார்கள். அதெல்லாம் இல்லை, பெரியவாளுக்கு மனசும் இல்லை, கஷ்டமும் இல்லை. பிரசாதத்தட்டை நகர்த்தி சிரித்தபடியே சொன்னார் மகா சுவாமிகள். மகா பெரியவா திருவடிகள் சரணம்.